நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை கையில் எடுத்துள்ளார். அதாவது பனைமரம் ஏறி கள் இறக்கப் போகும் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். உழவர் பாசறை நடத்தும் இந்த ஒரு போராட்டத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கள் இறக்கும் போராட்டத்தை எடுக்கவிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. குலசேகரப்பட்டினம் பெரிய தாழை என்ற இடத்தில்தான் இந்த ஒரு போராட்டம் நடக்கவிருப்பதாகவும் ஏற்கனவே நமக்கு செய்திகள் கிடைத்திருக்கிறது. சீமான் மீது கை வைத்தால் விளைவுகள் பெரிதாக இருக்கும் என்று தற்பொழுது கள் இயக்கம் கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். இது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழகத்திற்கு நன்மைகளை மட்டுமே செய்கிறார் என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். அதற்காக பல இயக்கங்களும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு ஆதரவும் தெரிவித்து வருகின்றனர். அந்த ஒரு தருணத்தில்தான் தற்பொழுது கள் இயக்கமும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு ஒன்றை திரட்டுவதாக அறிவித்திருக்கிறார்கள். சீமான் அவர்கள் தமிழகத்திற்கு நன்மைகளை செய்து வரும் வேளைகளில் பல இயக்கங்களும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியுடன் இணைந்து வரும் செய்திகளையும் பார்த்துதான் வருகிறோம். தமிழகத்தில் இருக்கும் பல மக்களும் நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் சாதகமாக இருப்போம் என்றும் கூறி வருகின்றனர். இந்த ஒரு தருணத்தில் நாம் தமிழர் கட்சி நடத்தும் இந்த ஒரு போராட்டத்தில் மிகப்பெரிய பங்கும் இருக்கிறது. இதனால் கள் விலை பெரிய தாக்கம் தமிழகத்தில் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. சீமான் மீது கை வைத்தால் விளைவுகள் பெரிதாக இருக்கும் என்று இந்த கள் இயக்கம் கூறியது மிகப்பெரிய ஒன்றுதான். ஏனெனில் பல இயக்கங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்க போதும் சில இயக்கங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயல்படும் இந்த ஒரு சூழல் மிக பெரியதாக பார்க்கப்பட்டு வருகிறது. முன்பெல்லாம் எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் எந்த ஒரு செய்தியும் வெளியிட மாட்டார்கள். ஆனால் தற்பொழுது அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக பேசி வருவதும் பல இயக்கங்கள் ஒன்றிணைவதும் மிகப்பெரியதுதான்.